சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சைவ சித்தாந்த கருத்துக்களை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்த்துட்டே வர்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அநாதி முத்த சித்ரு, அநாதி பெத்த சித்ரு அப்படின்னு சொல்றோமே, அப்படின்னா யாரை குறிக்குது, என்ன அர்த்தம் அப்படிங்கிறத இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். முதல்ல அநாதி முத்த சித்துரு, அதாவது அநாதி முத்த சித்து உரு, அதுதான் அநாதி முத்த சித்ரு அப்படிங்கிறோம். முதல்ல அநாதி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஆதியும் அந்தமும் அற்றது. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இதுக்கு முந்தைய வீடியோக்கள்ல. ஆதியும் அந்தமும் அற்ற பொருள் 5, கடவுள், உயிர், ஆணவம், கண்மம், மாயைன்னு 5 பார்த்துருக்கோங்க. இதுல ஆதியும் அந்தமும் அற்ற பொருளான கடவுள் சிவபெருமான் இருக்காராங்க. நம்மோட சிவபெருமான் தான் ஆதியும் அந்தமும் அற்ற பொருள்ல முதலானவர். ஏன்னா அவரு பேரறிவானவர். அநாதி முத்த சித்துரு அப்படின்னா, சித்துனா அறிவு, அறிவுனா எப்படி அறிவு? நமக்கு இருக்க மாதிரி அறிவு இருக்கா சிவபெருமானுக்கு? நமக்கு 4 பேர் 4 விதமான கருத்துக்களை நம்மகிட்ட சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ இதுல எந்த முடிவு எடுக்க அப்படின்னு குழம்புவோம். 4 பேர் 4 விதமா பேசுனாங்கன்னா இதுல எதை நம்ப அப்படின்னு நமக்கு புரியாது இல்லைங்களா? ஆனா சிவபெருமான் அப்படியாங்க, எத்தனை கோடி ஜீவராசிகள் இருக்கு, அத்தனை பேருக்கும் தலைமையானவர். அவருக்கு ஒரே நேரத்துல எல்லா விஷயங்களும் புரியும். அவருக்கு யாராவது எதையாவது சொல்லி விளங்க வைக்கணுமா அப்படின்னா தேவையே கிடையாதுங்க. சிவபெருமானுக்கு யாருங்க சொல்லி விளங்க வைக்கணும்? சிவபெருமான் பேரறிவுடையவர். அதனால சிவபெருமானுக்கு எல்லாமே தெரியும். அப்போ அநாதி முத்த சித்துனா அறிவுன்னு பார்த்தோம். அநாதி முத்த சித்ருனா அந்த ஆதி அந்தம் இல்லாத அந்த பரம்பொருளாகிய நம்மோட சிவபெருமான் மலபந்தம் இல்லாதவராம். அப்படின்னா பாசபந்தம் நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைகளு, நம்ம வீட்டுக்காரரு, அம்மா அப்பா அப்படி நம்ம சொல்றோம் பாத்தீங்களாங்க. அப்படி எந்த கட்டுக்குள்ளும் நிக்காதவர் தான் நம்மோட சிவபெருமான். அவர் அப்படி ஒரு கட்டுக்குள்ள நின்னா என்னங்க ஆகும்?
பாரபட்சம்லாம் காட்டிடுவாரு. அதனால சிவபெருமான் எந்த கட்டுக்குள்ளும் இருக்காதவர், எந்த பாசபந்தத்துக்கும் அடிமையாகாதவர். சிவபெருமான் அப்படி அவருடைய கையில நிறைய வரங்களை வச்சுட்டு நமக்காக காத்துட்டு இருப்பாருங்க. நம்ம தான் என்ன பண்ணணும்? சிவபெருமானை தேடி போகணும். ஏங்க சிவபெருமான் நம்மளை தேடி வரமாட்டாரா அப்படின்னா கண்டிப்பா வருவாருங்க. அன்பே சிவம் அப்படின்னு நம்ம வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேங்க, சிவபெருமான் கட்டாயமா நம்மளை தேடி வருவாரு. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. சிவபெருமானை மனசுல வச்சோன்னு வச்சுக்கோங்க, அவன் அருள் கிடைக்கும். அவன் அருள் கிடைச்சா அவரை நம்ம வணங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதனால சிவபெருமான கையெடுக்கும் அப்படின்னாலே அதுவே நமக்கு பெரிய புண்ணியம். சிவபெருமான கையெடுக்கிறதுனால என்ன புண்ணியம் கேட்காதீங்க. சிவபெருமான கையெடுக்கிறதே பெரிய புண்ணியங்க நமக்கு. அதனால அநாதி முத்த சித்துருவாய் இருக்கவரு நம்மோட சிவபெருமான் தாங்க. அடுத்தது அநாதி பெத்த சித்துரு அப்படின்னா யாருன்னா வேற யாருங்க, நம்ம எல்லாரும் தான். நம்மளுடைய உயிருக்கும் ஆதியும் அந்தமும் கிடையாது. முதலே சொன்னோம் இல்லையாங்க, ஆதியும் அந்தமும் மற்ற பொருள்ல நம்மளோட உயிர் ரெண்டாவதா வருது. நம்மளோட உயிருக்கு அறிவு உண்டா அப்படின்னா நமக்கெல்லாம் அறிவு இருக்காங்க? கண்டிப்பா இருக்கு. எப்படி இருக்கு? சொல்லி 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 கொடுக்கணும். கொடுத்ததையும் ஒரேடியா ஞாபகம் வச்சுப்போமா அப்படின்னா வச்சுக்க மாட்டோம். மறந்து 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 போகக்கூடிய அறிவு, சொன்னா புரியக்கூடிய அறிவு, அறிவிக்க அறியும் உயிர். சொன்னாதான் நம்மளுடைய உயிருக்கு புரியும். அப்படிப்பட்ட இந்த உயிர் எப்படி இருக்கும் அப்படின்னா பெத்த சித்ரு. பெத்த நிலைனா பாசபந்தத்தால கட்டுண்ட நிலையா. உண்மைதானங்க? என்ன கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம, கண்டிப்பா போக முடியுதாங்க? ஏதாவது ஒரு தடங்கள் வருது. எந்த ரூபத்துல வருது? குழந்தைங்க ரூபத்துல, வீட்டுக்கார் ரூபத்துல, இன்னும் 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 நம்ம என்னென்னன்னா வினைகள் செஞ்சு வச்சோமோ அந்தந்த ரூபத்துல சிவபெருமான் கிட்ட நம்ம போறது தடங்கள் படுது இல்லையாங்க? அப்ப நம்மளுடைய உயிர் எப்படிப்பட்டது? பாசத்துக்கு அடிமையான உயிர். அப்படி பாசத்துல சிக்குண்ட நம்மோட உயிரை நம்ம என்ன பண்ணணும்? சிவபெருமானுக்கு அடிமையாக்கணும். அப்படி சிவபெருமானுக்கு நம்மளுடைய உயிரை அடிமையாக்குற நிலைதான் என்னதுன்னா முத்தி நிலை. இறைவன் பேரறிவு, நம்மளுடைய அறிவு சிற்றறிவு. எப்படியோ நமக்கும் அறிவு இருக்குன்னு இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம், அப்படிதானங்க? பாசத்தால சிக்குண்ட நம்மோட உயிருக்கு பாத்தீங்களா சிவபெருமான் கிட்ட போக துடிக்கும், ஆனா பாசத்தால சிக்குண்டு இருக்கும் பாத்தீங்களாங்க. அந்த உயிர் தான் அநாதி பெத்த சித்ரு. அப்ப அநாதி முத்த சித்ருன்னா பரம்பொருளாகிய சிவபெருமான், அநாதி பெத்த சித்ரு அப்படின்னா நம்மோட உயிர்கள் அப்படிங்கிறது நமக்கு இந்த வீடியோ மூலமா நல்லா விளங்கியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு சைவ சித்தாந்த கருத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.